பூலித்தேவன் பிறந்த ஆண்டு என்ன? களக்காடு போர் எப்ப நடைபெற்றது? கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு என்ன? ஓமைத்தோருடைய இயற்பெயர் என்ன? இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம மேக் பண்ணி இதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, படிச்சிருப்போம், ரிவைஸ் பண்ணியிருப்போம், டெஸ்ட் போட்டிருப்போம், ஆனாலும் நம்மளுக்கு மறந்து போகும். சில இடத்துல ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு இடமா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா இல்லாமல் போயிடும். ஆனால் ஃப்ரெண்டு கூட டிஸ்கஸ் பண்ணும்போது அது ஒரு வேல்யூபிளான ஒரு மூமெண்ட்டாக கிரியேட் ஆகும். அப்படிதான் இந்த செஷன் வந்து இருக்க போகுது. வணக்கம், இது ஓயாதஅலைகள்96. 10th புக்கில் இருக்கக்கூடிய 6th lesson, ஹிஸ்டரியில் இருக்கக்கூடிய 6th lesson, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு இல்லையா, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த லெசன் படிச்சுட்டு வாங்க, இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு முக்கியமான கொஷின் மட்டும் எடுத்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? இது மொத்தம் ஒரு 5 பாளையக்காரர்களை பற்றின ஒரு முக்கியமான கொஷின். பாளையக்காரர்கள் முறையை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தவர் யார்? விஸ்வநாத நாயக்கர். அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அரியநாதர் உதவியோட இந்த முறையை கொண்டு வந்திருக்கார். பாளையக்காரர் முறையை இந்தியாவில் முதல் முதல் நடைமுறைப்படுத்தியது யார்? ஆந்திராவை சேர்ந்த வாராங்கல் பகுதியில் இருக்கக்கூடிய காகதிய அரசர் பிரதாபருத்ரன் தான் இந்தியாவில முதல் முதல்ல பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பாளையம்ங்கிற சொல் எதை குறிக்கிறது? ஒரு சிற்றரசையோ இராணுவ முகாமையோ குறிக்கிறது. பாளையம் அப்படிங்கிற அந்த பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிக்காரன்னு அழைச்சிருக்கிறாங்க. கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. கிழக்கு பாளையத்துக்கு தலைவர் கட்டபொம்மன், மேற்கு பாளையத்துக்கு தலைவர் பூலித்தேவன். பூலித்தேவன் பிறந்த ஆண்டு 1715 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி. பூலித்தேவனை எதிர்த்து சண்டையிட்ட முதல் ஆங்கிலேயர் கர்னல் ஹெரான். பூலித்தேவர் களக்காடு போர் எப்ப நடந்தது? 1755 மார்ச் மாசத்துல. இந்த பூலித்தேவரை எதிர்த்து களக்காட்டு போர்ல களமாடியவர் யார்? மாப்புஸ்கான். களக்காட்டு போருக்கு பூலித்தேவருக்கு உதவி செய்தவங்க யாரு? திருவிதாங்கூர் மன்னர். என்ன உதவி செஞ்சாரு? ஒரு 2000 படை வீரர்களை அனுப்பி பூலித்தேவருக்கு உதவி செய்தார். சரிங்களா? பூலித்தேவரை அடக்குவதற்காக யாரை வந்து பார்த்தீங்கன்னா நியமித்திருக்காங்க ஆங்கிலேய அரசு அப்படின்னு கேட்டோம்னா யூசுப் கான். இந்த யூசுப் கானுடைய வேறொரு பெயர் என்ன? மருதநாயகம், அப்படின்னா கான் சாஹிப் சொல்லலாம். கான் சாஹிப் பீரங்கி படை கேட்டு, பீரங்கி படை எப்போ வந்தது? 1760 செப்டம்பர் மாசம் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த பீரங்கி படை வந்தோடனே 2 மாதம் தாக்குதல் நீடிக்கும். 3 கோட்டை கைப்பற்றப்படும். அந்த 3 கோட்டை பேர் என்ன? வாசுதேவநல்லூர், பனையூர், நெற்கட்டும் செவல். இந்த கோட்டை எப்ப கைப்பற்றப்படுது? 1761 மே மாசம் 16ஆம் தேதி. தேச துரோக வழக்கு, நம்பிக்கை துரோக வழக்கு சுமத்தப்பட்டு யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1764.
பூலித்தேவனை அடக்கிய, கடைசியா அடக்கிய மன்னர், அதாவது ஆங்கிலேயர் யார்? கேம்பல், கேப்டன் கேம்பல். 1767ல ஒரு கைது பண்ணப்பட்டு ஒரு கோவில் கூட்டு போறாங்க. அங்கிருந்து பூலித்தேவன் தப்பிச்சு போறாரு. நாடு இழந்த நிலையை மரணம் அடைஞ்சிறாரு. ஒருவேளை கொஸ்டின் பூலித்தேவனுடைய மரணம்னு கேட்டா 1767. இதுதான் பூலித்தேவன் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இதுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் வரும்னா, மேற்கு பாளையம்னா என்னென்ன பாளையம் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சிங்கம்பட்டி, நடுவக்குறிச்சி, சேத்தூர். இதுதான். இந்த பூலித்தேவனுக்கு என்னென்ன பாளையங்கள் உதவிகரமா இல்லாம போச்சு அப்படின்னு கேட்பாங்க. திருவிதாங்கூர் பாளையம் வந்து பார்த்தோன்னா 1756ல இருந்து 63 வரைக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கு. 64க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா அவர் தோத்து போறாரு இல்லையா? அதுல பிறகு திருவிதாங்கூர் அரசாங்கம் வந்து பார்த்தோன்னா மன்னர் வந்து அவருக்கு உதவி செய்யல. சிவகிரி பாளையம் உதவி செய்யல. புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உதவி செய்யல. இந்த மாதிரியான பாளையங்கள்லாம் அவருக்கு வந்து உதவி செய்யல. உதவி செஞ்சது எல்லாமே ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சிங்கம்பட்டி, நடுவக்குறிச்சி தான். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தோன்னா பூலித்தேவன் 1767ல இறந்து போறாரு. இது பூலித்தேவனோட சாப்டர் க்ளோஸ். அதுக்கப்புறம் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வந்து பார்த்தோன்னா ஒரு 10-15 கொஸ்டின் முக்கியமான இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேலுநாச்சியாரோட பிறந்த ஆண்டு 1730. அவருக்கு திருமணம் ஆண்டு 1746ல திருமணம் ஆகுது. வேலுநாச்சியார் அப்பா பேர் என்ன? செல்லமுத்து சேதுபதி. வேலுநாச்சியாருடைய கணவர் பேர் என்ன? முத்து வடுகநாதர். இந்த செல்லமுத்து சேதுபதி எந்த மன்னர்? ராமநாதபுரம் மன்னர். முத்து வடுகநாதர் எந்த மன்னர்? சிவகங்கை மன்னர். இந்த முத்து வடுகநாதர் எந்த கோயில், எந்த போர்ல இறந்து போனார் அப்படின்னா காளையார் கோயில் போர்ல. இந்த காளையார் கோயில் போர் எப்ப நடந்தது? 1772ல. இந்த காளையார் கோயில் முடிஞ்சதுக்கு அப்புறம் தப்பிச்சு எந்த இடத்துக்கு போறாங்க வேலுநாச்சியார் அப்படின்னா விருப்பாட்சியில் இருக்கக்கூடிய, திண்டுக்கல் இருக்கக்கூடிய விருப்பாட்சி பகுதியில கோபால நாயக்கரோட அடைக்கலம் ஆகுறாங்க. எத்தனை ஆண்டு காலம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய கோபால நாயக்கர்கிட்ட அடைக்கலம் போறாங்க? 8 ஆண்டுகள் அடைக்கலம் போறாங்க. ஓகேங்களா? இந்த 8 ஆண்டுகள்ன்றது மெயின் கொஸ்டின். ஓகேங்களா? காளையார் கோயில் போரை வேலுநாச்சியார் மீட்ட ஆண்டு 1780ல. ஓகேங்களா? மறுபடியும் வந்து பார்த்தோம்னா இந்த யாரை எதிர்த்து மீட்பாங்க? பேன்ஜோரை எதிர்த்து மீட்பாங்க. 1780ல பேன்ஜோரை எதிர்த்து சண்டை போட்டு தான் அந்த காளையார் கோயிலை வந்து பார்த்தோம்னா மீட்டெடுப்பாங்க. 1772ல காளையார் கோயில் போர் வந்து பார்த்தோம்னா முத்து வடுகநாதர் யாரை கொன்றிருப்பாங்க அப்படின்னா பேன்ஜோர் தான் கொன்றிருப்பார். அதே மாதிரி 1780ல 8 வருஷத்துக்கு அப்புறம் பழிவாங்கும் விதமா இதை வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த பேன்ஜோரை தோற்கடிச்சிருப்பாங்க. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரரும், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி வந்து பார்த்தோம்னா தலைமையேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? குயிலி வந்து தன் உயிரியை தியாகம் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி உடையாளும் தன் உயிரை வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணியிருப்பாங்க. உடையாளுக்கு ஒரு நடுகல்லும் நட்டு அவங்க தாலியும் பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வேலுநாச்சியாருடைய மணிமண்டபம் எங்க இருக்கு? சூரக்குளத்துல இருக்கு. சூரக்குளத்துல இருக்கக்கூடிய மணிமண்டபம் எப்ப உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டோம்னா 2014ல உருவாக்கியிருக்காங்க. யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய செல்வி ஜெ ஜெயலலிதா தான் உருவாக்கியிருக்கிறாங்க. 64 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணிமண்டபத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. வேலுநாச்சியாருக்கு தபால் தலை எப்ப வெளியிட்டாங்க?
2008ல வெளியிட்டிருக்காங்க, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. இதுதான் வேலுநாச்சியார் பத்தின ஒரு முக்கியமான ஒரு 10 கொஸ்டின். அதன் பிறகு கட்டபொம்மன். கட்டபொம்மன் பத்தி பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா அவர் எப்ப பிறந்தார்? 1760ல. அவர் எப்ப பதவிக்கு வராரு? 1790ல. எத்தனாவது பாளையக்காரரா வராரு? தலைமுறை தலைமுறையா வராங்களே, எத்தனாவது பாளையக்காரரா வராரு? 47வது தலைமுறை பாளையக்காரரா வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வராரு. பாஞ்சாலங்குறிச்சியோட மன்னரா இருக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சியில எப்ப பஞ்சம் ஏற்பட்டது? 1798ல. ஜாக்சன் துரை இவரை வந்து சந்திக்கும்படி கேட்டது எப்போ? 1798 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. இந்த ஜாக்சன் துரை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. என்னன்னு? அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர்னு பாராட்டியிருப்பாரு. பின்னாட்கள்ல வரி செலுத்த மாட்டாங்க. எவ்வளவு பெண்டிங் இருக்கும்? 3310 பக்கம் பெண்டிங் இருக்கும். ஸோ நீ வந்து அதை கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என் மண்ணை, அதாவது ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ராமலிங்க விலாசத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். எப்போ அப்படின்னு கேட்டோம்னா 1798 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. ஆனா இவர் என்ன பண்றாரு சொல்லிட்டு டிராவல், அது சுற்றுலா போயிடுவாரு. சுற்றுலா போனவங்க பின்னாடியே கட்டபொம்மனும் போவாரு. ஜாக்சன் துரையை வந்து சந்திக்கவே மாட்டாரு. கடைசி எங்க சந்திப்பாரு? 1798ல செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்க விலாசத்துல சந்திப்பாரு. 3 மணி நேரம் நிக்க வச்சிருப்பாங்க. அப்ப அங்க நிக்க வச்சு அசிங்கப்படுத்தவங்க யார் காப்பாத்திருப்பாங்க அப்படின்னா ஊமைத்துரை காப்பாத்திருப்பாங்க. ஊமைத்துரை காப்பாத்திருப்பாங்க. சிவசுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அப்படி காப்பாத்தி கொண்டு வரும்போது கிளார்க் அப்படின்றவங்கள கொலை பண்ணிட்டு அவங்களை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்போ இது எல்லாமே நடந்துடும். அசிங்கப்பட்டிருப்பாரு கட்டபொம்மன். யாருக்கு கடிதம் எழுதுவார்? எட்வர்ட் கிளைவ் அவர் தான் கடிதம் எழுதுவார். இது விசாரிக்கிறதுக்கு 3 பேர் குழு போட்டிருப்பாங்க. அந்த 3 பேர் குழுவோட பெயர் என்ன? அந்த 3 பேரோட பெயர் என்ன? வில்லியம் ஓரம், வில்லியம் காசா மேஜர், அப்புறம் வில்லியம் பிரவுன். இவங்க 3 பேர் விசாரிப்பாங்க. எப்ப விசாரணைக்கு வரணும்னு சொல்லியிருப்பாங்க? 1798 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி விசாரணைக்கு வான்னு சொல்லி கட்டபொம்மனை ஆர்டர் போட்டிருப்பாங்க. ஜாக்சன் துரைக்கு பதிலாக புதிய கலெக்டர் நியமித்திருப்பாங்க இல்லையா, அந்த கலெக்டர் பேர் என்ன? SR Lushington தான் நியமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? தென்னிந்திய கூட்டமைப்புல கட்டபொம்மன் போய் இணையறார். ஓகேங்களா? இணைஞ்சு பேனர்மேனுக்கும் கட்டபொம்மனுக்கும் சண்டை வரும். அப்போ பேனர்மேன் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன் கட்டபொம்மனை வந்து சரணடையுமாறு கேட்டுக்கொள்வார்? 1799 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி சரணடையுமாறு கேட்பார். இப்போ 1799 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா போர் தொடங்கும். அங்கே வந்து 2 பேருக்கு ஒரு சம ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடக்கும்போது ராமலிங்கர்னு ஒருத்தரை தூது அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி அது மூலமா சண்டை போடுவாங்க. கட்டபொம்மன் தப்பிச்சிருவாரு. எந்த இடத்துல நடந்த சண்டையில சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்படுவார்?
கள்ளர்பட்டியில. சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு செப்டம்பர் 13 1799. எந்த இடத்துல? நாகலாபுரத்துல. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1799 அக்டோபர் 16ல. எந்த ஊர்? கயத்தாறுல. இதுதான் கட்டபொம்மனை பத்தின இருக்கக்கூடிய சோர்ஸ். அப்போ மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தென்னிந்திய புரட்சியை உருவாக்கியது யாருன்னு கேட்பாங்க. மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிட்டது யார்? மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்த ஆண்டு வெளியிட்டாங்க? 1801 ஜூன் மாசத்துல. இரண்டாம் பாளையக்காரர் புரட்சின்னு சொன்னது யார்? ஆங்கிலேயர்கள். எந்த புரட்சியை? மருது சகோதரரோட புரட்சியை. மருது சகோதரர்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திரட்டி இருப்பாங்க? ஒரு 20,000 பேர் ஒன்று திரட்டி இருப்பாங்க. இந்த மருது சகோதரர்கள் எப்போ தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க? 1801 அக்டோபர் மாதம் 21, 24ஆம் தேதி. எங்க தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க? மருது சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர்ல தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஊமைத்துரை எப்ப தப்பிச்சிருப்பாங்க ஜெயிலிருந்து? பாளையங்கோட்டை சிறையிலிருந்து 1801 பிப்ரவரி மாசத்துல தப்பிச்சிருப்பாங்க. தப்பிச்சு யார்கிட்ட போயிருப்பாங்க? ஊமைத்துரை வந்து பார்த்தீங்கன்னா சிறுவயலுக்கு போயிருப்பாங்க. சிறுவயலிருந்து மறுபடியும் கோட்டை கட்ட ட்ரை பண்ணுவாங்க சின்ன மருது மூலியமா. அந்த கோட்டை, அதாவது ஊமைத்துரை கட்டப்பட்ட கோட்டை மீண்டும் தரைமட்டமாக்கியது யாரு? கேலின் மெக்கலே. ஊமைத்துரை எப்போ வந்து பார்த்தோன்னா தூக்கிலிடப்பு தண்டை துண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா நவம்பர் மாசம் 16ஆம் தேதி 1801ல. இதுதான் ஊமைத்துரை பத்தின இருக்கக்கூடிய கொஸ்டின். அதுக்கப்புறம் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை வந்து பார்த்தோன்னா ஒரு 5 கொஸ்டின் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா பழையக்கோட்டை மன்றாடியார்னு பட்டம் வாங்கினவங்க யாரு? தீரன் சின்னமலை. ஓடாநிலை போர் எப்ப நடந்தது? பொறுத்துக்களை கேட்பான். ஓடாநிலை போர் 1802 நடந்தது. காவேரி கரை போர் எப்ப நடந்தது? 1801 நடந்தது. இந்த காவேரி கரை போர் 1801, ஓடாநிலை போர் வந்து பார்த்தோன்னா 1802, அரச்சலூர் போர் எப்ப நடந்தது? 1804 அப்படின்னு 5. 1805ல வந்து பார்த்தோம்னா இவரை சங்ககிரி கோட்டையில தூக்குல போட்டுறாங்க தீரன் சின்னமலை. இந்த கொஸ்டின் தான் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான மேஜர் கொஸ்டின்ஸ். இப்போ கட்டபொம்மனா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், வேற வேற புலித்தேவனா இருக்கட்டும், தீரன் சின்னமலையா இருக்கட்டும், மருது சகோதரர் இருக்கட்டும், இந்த கொஸ்டின் மிக முக்கியமான ஒரு கொஸ்டினா இருக்கும். இப்போ நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப பயனுள்ள கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வெளியிருந்து வராது, ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வந்து பார்த்தோம்னா தொகுத்து ஒரு கொஸ்டின்ஸாக மேக் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். 10th புக்கில் இந்த 6th லெசனை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து பார்த்தோன்னா தப்பு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த நம்ம சொல்லும் போது கேட்கும் போது இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா புத்தியில ஏறுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டோம்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை நெக்ஸ்ட் வீடியோல போடுறோம். அதுக்கு முன்னாடி இதை படிச்சிருங்க.
தமிழுக்கு வந்து பார்த்தோன்னா நான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலபஸ் கொடுக்குறேன், அதையும் படிச்சிருங்க. அதுலேருந்து ஒரு 100 கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ முழுமையாக பார்த்துறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, அதுக்கு பயனுள்ளா இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. உங்களுடைய ஆதரவு என்னன்னு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம மேன்மேலும் வந்து பார்த்தோன்னா வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.